அனைவருக்கும் வணக்கம். mithra Tamil tech சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றோம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நாம் வச்சிருக்கிற நிலத்துக்கு ஆதாரமாக உள்ளது வந்து patta. அதுக்கு அடுத்தபடி பார்த்திங்கன்னா chitta தான் வரும். அந்த சிட்டாவில் உள்ள தகவல் பற்றி முழு விவரம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் அந்த சிட்டாவில் உள்ள இடத்தினுடைய அளவை வந்து எப்படி சென்டில், சதுரடியில் இல்லை ஏக்கரில் கன்வெர்ட் பண்ணி பார்க்குறது அப்படிங்கிறத பற்றியும் பார்க்க போகிறோம். ஏன்னா இப்போ நம்ம ஒரு இடம் வாங்க போகிறோமோ அல்லது விற்கிறவா இருந்தாலும் சிட்டாவில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஹெக்டேரு அல்லது ஏர்ஸ் கணக்கில் தான் இருக்கும். ஆனால் நம்ம நடைமுறைப்படி பார்த்திங்க அப்படின்னா சதுர அடி அல்லது சென்டு அல்லது ஏக்கர் கணக்கில் தான் நம்ம வந்து அதை வந்து வாங்குவோம். அதனால் நம்ம அதை சதுர அடியில் வந்து எப்படி கன்வெர்ட் பண்ணிக்கிறது அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அந்த ஒரு chitta காப்பி ஓப்பன் பண்ணியிருக்கிறேன். இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டில் உள்ள டீட்டெயில்ஸ் என்ன அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து மாவட்டம். ஃபஸ்ட்டில் வந்து மாவட்டம் வந்துடும், எந்த மாவட்டமோ அந்த மாவட்டம். அடுத்து வந்து வட்டம் வந்துடும், என்ன வட்டமோ அதில் இருக்கும். அடுத்து வந்து வருவாய் கிராமம், அதாவது நம்ம ஊர் எந்த ஊர் அப்படிங்கிறது வந்து அடுத்து ஒரு லிஸ்ட்டில் இருக்கும். அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா patta எண், அதாவது அடுத்து வந்து உரிமையாளர் பேர். அது வந்து என்ன அப்படின்னா அந்த இடம் வந்து யார் பேரில் இருக்குது அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் வந்து அடுத்து வரும். அதில் வந்து யார் பேரில் இருக்கோ அவங்க பேர் அதில் இருக்கும். அடுத்து பார்த்திங்க அப்படின்னா புல எண், சர்வே நம்பர், சர்வே எண். அப்புறம் அதுக்கு வந்து அந்த சர்வே நம்பருக்கு வந்து உட்பிரிவு. அடுத்து வந்து புஞ்சை. புஞ்சைனா என்ன அப்படின்னா மானாவாரி நிலம். அதாவது இந்த போர் போட்டு இந்த மாதிரி தண்ணி பாய்ச்சி இது மாதிரி பண்ணுறாங்கல்ல, அந்த மாதிரி இடம் தான் புஞ்சை அப்படிங்கிறது. அடுத்து நஞ்சைங்கிறது ஏரி பாய்ச்சல், ஆற்று பாசனம், இதன் மூலம் பயிர் செய்யும் இடம் வந்து நஞ்சை அப்படின்னு பேர். அடுத்து மற்றவை. அடுத்து வந்து குறிப்பு. புஞ்சை கீழே பரப்பு, theervai அப்படின்னு இருக்கும். அப்புறம் இதில் வந்து முக்கியமாக பார்த்தீங்க அப்படின்னா சிட்டாவில் வந்து இந்த அளவு வந்து நம்ம இடத்தினுடைய அளவு வந்து ஹெக்டேரு அண்டு ஏர்ஸு இது ரெண்டில் தான் இருக்கும். அதை தான் இங்கே போட்டிருப்பாங்க, ஹெக்டேர்ஸ் அண்டு ஏர்ஸு. இது theervai அப்படின்னா என்ன அப்படின்னா ரூபாய் பைசா. தீர்வைங்கிறத வந்து நம்ம அந்த இடத்துக்கு வந்து எவ்வளவு வந்து கவர்மெண்ட்டுக்கு வந்து வரி கட்டணும் அப்படிங்கிறத வந்து இதில் வந்து குறிச்சிருப்பாங்க. இதுதான் theervai. ஒவ்வொரு லேண்டுக்கு வந்து நம்ம வந்து கவர்மெண்ட்டுக்கு வந்து வரி கட்டுறோம்ல, அதனுடைய அளவு தான் இந்த தீர்வைங்கிறது.
அடுத்து பார்த்திங்கன்னா இந்த குறிப்புன்னு இருக்குல்ல, குறிப்புகள்னு இருக்குல்ல, இது வந்து என்ன அப்படின்னா நம்ம இடம் வந்து வாங்கினாலோ விற்றாலோ எந்த வருஷத்தில் வந்து அந்த டிரான்சாக்ஷன் நடந்திருக்கு அப்படிங்கிறத வந்து குறிக்கிறத அந்த குறிப்புரைங்கிறது. இதில் வந்து இப்போ 2016க்கு அப்புறம் தான் வந்து இந்த ரெஃபரன்ஸ் நம்பரு இதெல்லாம் வந்து இருக்குது. அதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த சிஸ்டத்தில் வந்து எந்த டேட்டில் வந்து அந்த chitta காப்பி வந்து ஏற்றுனாங்க அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் மட்டும்தான் அதில் இருக்கும். இப்போ இந்த இடத்துக்கு பார்த்திங்க அப்படின்னா 22/5/2001 வந்து இதை வந்து கம்ப்யூட்டரில் ஏற்றிருக்கிறாங்க. அதற்கான இதுதான். இப்போ இதே இப்போ 2016க்கு அப்புறம் உள்ள இடம்லாம் பார்த்திங்க அப்படின்னா இந்த பாருங்க இது மாதிரி வந்துடும். குறிப்பில் பார்த்தீங்க அப்படின்னா டேட்டு கீழே இருக்கும். இதில் வந்து மெயினாக நம்ம பார்க்க வந்து டேட்டு தான் நம்ம பார்க்கணும். அதுக்கப்புறம் வந்து ரெஃபரன்ஸ் நம்பர்லாம் அதில் இருக்கும். இது வந்து 2016க்கு அப்புறம் மாற்றின இடம். இப்போ 23ல் மாற்றிருக்கு. அதுக்கான உள்ள அதுக்கு மேலே உள்ளது வந்து ரெஃபரன்ஸ் நம்பர், இந்த டிஸ்ட்ரிக்கு அப்படிங்கிறதெல்லாம் ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டில் உள்ள ரெஃபரன்ஸ் நம்பர் அதெல்லாம். இதில் லாஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு எஸ்டின்னு இருக்கும். இந்த எஸ்டினா என்ன அப்படின்னா சப்டிவிஷன் பண்ண இடம். இந்த இடத்த வந்து சப்டிவிஷன் பண்ணி தான் மாற்றிருக்கிறாங்க அப்படிங்கிறதுக்கு குறிக்கிறதுக்காக உள்ளது தான் இந்த எஸ்டிங்கிறது. இப்போ அந்த இடத்த வந்து நீங்கள் சப்டிவிஷன் பண்ணாமல் ஃபுல்லாக வாங்கியிருக்கிறீங்க அப்படின்னா அந்த எஸ்டிங்கிறது வராது. இப்போ இதை பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து 2024 மாற்றம் பண்ணியிருக்கிறாங்க. இதில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த எஸ்டின்னு வரல. என்ன அப்படின்னா இந்த இடம் வந்து அந்த சர்வே நம்பர் ஃபுல்லாகவே வாங்கியிருக்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த புலையன், அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா உட்பிரிவு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த சர்வே நம்பரில் உள்ள இடத்தினுடைய அளவு இதில் வரும். அடுத்து வரும். இது வந்து அப்படின்னா ஹெக்டேர் ப்ளஸ் இயர்ஸ்னு சொல்லியிருக்கிறேன். அது மாதிரி இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டில் உள்ள வந்து ஹெக்டேர், ஹெக்டேருக்கு அடுத்து வந்து ஒரு ஐபன் வருதுல்ல, ஐபனுக்கு அடுத்து வர்றது வந்து இயர்ஸ். அப்போ இந்த இடத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா 0-45.50 அப்படின்னு இருக்குது. இது என்ன அப்படின்னா 45.5 இயர்ஸு இந்த சிட்டாவில் உள்ள இடத்தினுடைய அளவு. இதுதான் அதை வந்து குறிக்குது. அதுக்கப்புறம் கீழே பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஒரு நம்பர் பாருங்க இருக்குது, 22/11 15 121 இது மாதிரி இருக்குது. இது என்ன அப்படின்னா 22ங்கிறது மாவட்டம், என்ன மாவட்டம் அப்படிங்கிறதுக்குள்ள கோட் நம்பரு. புதுக்கோட்டை அப்படின்னா 22. ஆலங்குடிக்கு வந்து அதாவது வட்டத்துக்கு அடுத்து வந்து வட்டம், வட்டம் வந்து 15 ஆலங்குடிக்கு. அடுத்து வந்து வருவாய் கிராமத்துக்கு உள்ள நம்பர் தான் அதுக்கு அடுத்த நம்பரு. அதுக்கு அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா patta நம்பரு. இந்த patta நம்பருக்கு அப்புறம் வர்றது வில்லேஜ் ஆஃபீஸில் உள்ள ஒரு ரெஃபரன்ஸ் நம்பர். அது
இதை வந்து நீங்களும் செக் பண்ணி பார்த்துக்கலாம். அது எப்படின்னா இந்த வெப்சைட்டுக்கு வந்துடுங்க, clip.tn.gov.in அப்படின்னு இருக்கும். இந்த வெப்சைட்டுக்கு வந்தீங்க அப்படின்னா தமிழ் நிலம் அப்படின்னு இருக்கும். இதில் போயிட்டு நில உரிமை chitta விவரங்கள் அப்படின்னு அதை செலக்ட் பண்ணிங்க அப்படின்னா இதில் பார்த்தீங்கன்னா இந்த மாவட்டத்தை தேர்ந்தெடுக்கணும்னு இருக்குல்ல, இதை வந்து செலக்ட் பண்ணிங்க அப்படின்னா டிஸ்ட்ரிக்ட்லாம் வரும். இந்த டிஸ்ட்ரிக் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா அந்த நம்பர்ஸ் இருக்குல்ல, அதுதான் நான் ஏற்கனவே சொன்ன நம்பர். அதுக்கப்புறம் வட்டம், அதுக்கப்புறம் கிராமம், அதுக்கப்புறம் patta நம்பர் வரும்.
இது வந்து சரியாக என்னென்னு நம்ம செக் பண்ணுறனால இந்த பாருங்க வெப்சைட் கொடுத்துருக்காங்களே, இந்த வெப்சைட் மூலமாக போயிட்டு நம்ம வந்து செக் பண்ணிக்கலாம். அது எப்படி அப்படின்னா இதை அப்படியே காப்பி பண்ணிக்கிறோங்க. காப்பி பண்ணி இந்த வெப்சைட்டில் போயிட்டு பேஸ்ட் பண்ணி செக் பண்ணலாம், அல்லது டைப் பண்ணியும் பண்ணிக்கலாம். இந்த வெப்சைட்டை வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. இந்த வெப்சைட் வேறு ஒன்றும் இல்லை, இந்த patta chitta ஓப்பன் பண்ணுவோம்ல அதே வெப்சைட்டு தான். அதுக்கு முன்னாடி இந்த நம்பரை வந்து செலக்ட் பண்ணி பார்த்துக்கிறணும். இப்போ அந்த வெப்சைட்டுக்கு வந்துட்டீங்க அப்படின்னா patta chitta டவுன்லோட் பண்ணுறதுக்கு இது மூலம் போகணும். நம்ம அதை செக் பண்ணணும் அப்படிங்கிறதுனால அந்த பார்த்தீங்க அப்படின்னா patta chitta விவரங்களை பார்க்க அப்படின்னு இருக்குல்ல, இந்த ஆப்ஷனை செலக்ட் பண்ணிங்க அப்படின்னா இதில் வந்து மேலே அந்த குறிப்பு என்ன இருக்குல்ல, நம்ம பாருங்கள் அந்த கீழே இருக்குல்ல, இந்த நம்பர் ஃபுல்லாக அப்படியே டைப் பண்ணணும். டைப் பண்ணிவிட்டு கேப்சா கூட டைப் பண்ணிக்கோங்க. சமர்ப்பி அப்படின்னு கொடுத்தாங்க அப்படின்னா அதில் உள்ள டீட்டெயில்ஸ் வந்து அப்படியே அதில் வந்துடும். அது கீழே வந்து இந்த chitta வந்து எப்போ டவுன்லோட் பண்ணுறோம், எந்த நேரத்தில் வந்து பிரிண்ட் பண்ணலாம் அப்படிங்கிறது வந்து டீட்டெயில்ஸ் வந்து இதில் இருக்கும். இது வந்து bar code, நம்ம மொபைல் மூலமாக ஸ்கேன் பண்ணி இந்த chitta ஓப்பன் பண்ணி கூட பார்த்துக்கலாம் அந்த டீட்டெயில்ஸை. அடுத்து நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா அந்த இடத்தினுடைய அளவு வந்து நம்ம எப்படி சென்டு, சதுர அடி, ஏக்கர் கணக்கில் கன்வெர்ட் பண்ணுறது அப்படிங்கிறத வந்து பார்ப்போம். இது வந்து ஏன் நம்ம இப்போ முக்கியமாக இந்த அளவு வந்து நிறைய இருக்குது, அதில் நம்ம முக்கியமாக பார்க்க போகிறது வந்து மூணே இதுதான். அதாவது சென்டு, சதுர அடி அண்டு ஏக்கர் கணக்கு. இது மூணு நம்ம எதுக்கு பார்க்க போகிறோம் அப்படின்னா நம்ம ஒரு இடம் வாங்குறதா இருந்தாலோ விற்கிறதா இருந்தாலோ அல்லது ஒரு செக் பண்ணுறதா இருந்தாலுமே நம்ம வந்து இந்த அளவுகளில் தான் நம்ம வந்து பார்ப்போம். அந்த சிட்டாவில் உள்ள மாதிரி நம்ம ஏர்ஸ் கணக்கு, ஏக்கர் கணக்குலாம் நம்ம பார்க்க முடியும், பார்க்க போகிறது இல்லை, பார்க்குறதும் இல்லை. அதனால நம்ம வந்து சென்டில் எப்படி கன்வெர்ட் பண்ணுறது அப்படிங்கிறத வந்து அடுத்து பார்ப்போம். ஓகே, வாங்க வந்து இதை கன்வெர்ட் பண்ணுறது எப்படி அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். இதில் வந்து ஒரு 3 chitta வந்து இப்போ நான் சாம்பிளுக்கு எடுத்துருக்கிறேன். அதாவது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு chitta 2 ஏர்ஸு, அடுத்த chitta வந்து 45.50 ஏர்ஸு, இன்னொன்று வந்து 11 ஹெக்டேரு அண்டு 7 ஏர்ஸு அப்படிங்கிற 3 சிட்டாவையும் எடுத்து சாம்பிளுக்கு வச்சுருக்கிறேன். இந்த பக்கம் பார்த்திங்க அப்படின்னா அதை எப்படி கன்வெர்ட் பண்ணுற அப்படிங்கிறத வந்து சும்மா எனக்கு தெரிஞ்ச அளவில் ஒரு ஃபார்மேட் மாதிரி டைப் பண்ணி வச்சுருக்கிறேன். அதை பார்த்தீங்க அப்படின்னா சிட்டாவில் உள்ள இடத்தின் அளவை எப்படி வந்து சென்டில் பார்க்க, இந்த இடத்த வந்து இப்போ சென்டுக்கு கன்வெர்ட் பண்ணுறது வந்து எப்படி அப்படின்னா ஏர்ஸை கணக்கு பண்ணி இண்டு 2.47 அப்படிங்கிற நம்பரால் வந்து பெருக்குனீங்க அப்படின்னா அது கிடைக்கிற வேல்யூ வந்து சென்டு. அடுத்து வந்து சதுரடியில், இந்த இடத்த வந்து சதுரடியில் பார்க்கணும் அப்படின்னா அதாவது சென்டு எவ்வளோ சென்டு இருக்குது அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு போட்டு அதுக்கப்புறம் இண்டு 435.56 பெருக்குனீங்க அப்படின்னா அந்த இடம் வந்து சதுர அடிக்கு வந்து மாறும். அடுத்து ஏக்கரில் பார்க்குறது வந்து சென்டை வந்து 100ஆல் வந்து வகுத்தி அப்படின்னா அது கிடைக்கிற வேல்யூ வந்து ஏக்கர். அடுத்து வந்து ஹெக்டேரில் இருக்குல்ல, இந்த நம்ம வந்து இப்போ எல்லாமே வந்து ஏர்ஸு சென்டில் தான் மாற்றணும். அப்படிங்கிறப்ப நம்ம ஹெக்டேர் வந்து அந்த அளவில் வந்து கிடையாது. அப்படிங்கிறப்ப நம்ம ஹெக்டேரை வந்து எப்படி ஏர்ஸுக்கு மாற்றுறது அப்படிங்கிறத பார்க்கணும் அப்படின்னா இப்போ இதில் வந்து 11 ஹெக்டேர்னு இருக்குல்ல, இதை வந்து இப்போ மாற்றணும் அப்படின்னா அடுத்து ஒரு இது போட்டிருக்காங்க, ஹெக்டேர் அளவை வந்து ஏர்ஸுக்கு மாற்றணும் அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படின்னா ஹெக்டேரு இண்டு 100, அந்த ஹெக்டேர்ஸை வந்து 100ஆல் பெருக்குனீங்க அப்படின்னா அது கிடைக்கக்கூடிய மதிப்போட சேர்த்து அதுக்கு பக்கத்தில் பாருங்க இருக்குது ஏர்ஸு, இப்போ 7ன்னு இருக்குன்னு வச்சுங்களேன், இந்த 7 அந்த ஹெக்டேர்லேருந்து 100 பெருக்கி பக்கத்தில் உள்ள ஏர்ஸ் அளவு அந்த 7 7ஐயும் கூட்டிக் கொள்ளணும். ரெண்டையும் நம்பரையும் சேர்த்திங்க அப்படின்னா அதில் கிடைக்கிற வேல்யூ வந்து ஏர்ஸுக்கு வந்து மாறிக்கிறோம். இப்போ எடுத்துக்காட்டாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்த வச்சுங்க, 11 ஹெக்டேரு 7 சென்டு. அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா 11 வந்து 100ஆல் பெருக்கணும் அப்படின்னா 1100 வருது. அடுத்து ப்ளஸ்ஸு ஏர்ஸு வந்து 7 இருக்குது, ரெண்டையும் கூட்டினீங்க அப்படின்னா 1107, 1107 ஏர்ஸு அப்படின்னு நம்ம வந்து கணக்கில் எடுத்துக்கிறோம். இன்னும் நம்ம சிம்பிளாக இது பண்ணணும் அப்படின்னா ஒன்றும் பிரச்சனையே இல்லை. இந்த ஹெக்டேரை வந்து ஹெக்டேருக்கு பக்கத்தில் 2 ஜீரோ போட்டிங்கனால அது வந்து ஏர்ஸ் கணக்கில் மாறிக்கிறோம், அவ்வளோதான். இப்போ 11 பக்கத்தில் 2 ஜீரோ போட்டிங்கன்னா 1100 ப்ளஸ்ஸு ஏர்ஸு ரெண்டையும் சேர்த்திங்க அப்படின்னா 1107, அவ்வளோதான். நீங்கள் அப்படியும் பண்ணிக்கலாம், இது பண்ணிக்கலாம். இது அளவு வந்து எப்படி பார்த்தீங்க அப்படின்னா நிறைய இருக்குது. நமக்கு எது புரியுதோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து மாற்றிக்கலாம். இப்போ இந்த 2 ஏர்ஸை வந்து சென்டரில் பார்க்கணும் அப்படின்னா இந்த கீழே வந்து பாருங்கள், ஒரு டேபிள் மாதிரி போட்டிருக்கிறேன், 2 ஏர்ஸு. இப்போ சென்டரில் கன்வெர்ட் பண்ணோம் அப்படின்னா கால்குலேட் ஓப்பன் பண்ணிங்க.
2 ஏர்ஸை வந்து சென்டில் பார்க்கணும்னா 2, அப்போ மேலே பாருங்க போட்டுருங்க, இண்டு 2.47, 2.47 போட்டிங்க அப்படின்னா 4.94, அதாவது கிட்டத்தட்ட 5 சென்ட்டு. இதுதான் சென்ட்டு அளவு. அடுத்து வந்து இந்த இடத்து இப்போ இதை வந்து சென்டை வந்து சதுர அடிக்கு மாற்றணும் அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படின்னா இங்கே பாருங்க மேலே போட்டிருக்கேன். சதுர அடியில் பார்க்க வந்து சென்டு இண்டு 435.56ஆல் பெருக்குனீங்க அப்படின்னா அது சதுர அடிக்கு மாறிக்கிறோம். அங்கே இங்கே போட்டிருக்காங்க. இப்போ இந்த இடத்துக்கு இந்த 2 ஏர்ஸுக்கு வந்து உள்ள சென்டினுடைய அளவு வந்து 4.94. இப்போ இதை சதுர அடியில் பார்க்கணும் அப்படின்னா பெருக்கல் 435.56, அதாவது 2151.66 சதுர அடி வந்து இந்த சிட்டாவில் உள்ள இடத்துக்குடைய அளவு. அதை வந்து ஏக்கரில் கன்வெர்ட் பண்ணணும் அப்படின்னா அதே மாதிரி தான் செண்டு. இதில் நம்ம எல்லாத்துக்குமே சென்டினுடைய அளவு தான் முக்கியம். செண்டு எவ்வளோ இருக்கோ செண்டை வந்து 100 அளவு ஊற்றி அப்படின்னா ஏக்கருக்கு மாறிக்கிறோம். இப்போ இதில் வந்து ஏக்கர் எவ்வளோ, இதில் வந்து செண்டுன்னு 4.94 divided by 100 0.0494 அப்படின்னு வருது. இதுதான் அந்த ஏக்கர். 45.5 ஏர்ஸ் இருக்குது. இதை வந்து இப்போ 45.5 ஏர்ஸ் இந்த இங்கே போட்டிருக்கிறேன். இதை வந்து நம்ம கால்குலேட் பண்ணணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு ஏர்ஸுக்கு மாற்றணும். ஏர்ஸுக்கு மாற்றணும் அப்படின்னா 4.5 இன்டு 2.47 மாற்றினீங்க அப்படின்னா 112.38 சென்டு. இப்போ சதுரடியில் பார்க்கணும் அப்படின்னா 112.38 இன்டு 435.56 போட்டிங்க அப்படின்னா 48,948 வருது. ஓகே, அடுத்து வந்து இதே இடத்த வந்து சென்ட் கணக்கில் கன்வெர்ட் பண்ணணும் அப்படின்னா அதே மாதிரி தான். இப்போ வந்து என்ன அப்படின்னா சென்டு எவ்வளோன்னு பார்த்தா இந்த இடத்துக்கு வந்து சென்டு வந்து 112.38 இன்டு டிவைடட் பை 100 போட்டிங்க அப்படின்னா அது ஏக்கருக்கு மாறிக்கிறோம். இப்போ இந்த இடத்துக்கு பார்த்திங்கன்னா 1.12 ஏக்கர். அப்போ ஒரு ஏக்கருக்கு கூட கொஞ்சம் கூட இருக்குது அப்படிங்கிறது தான் இதனுடைய அளவு. ஓகே, அடுத்த சிட்டா பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து பார்த்திங்க அப்படின்னா 11 ஹெக்டேரு 7 ஏர்ஸ் அப்படின்னு இருக்குது. நம்ம இந்த சென்ட்டுக்கு மாற்றணும் அப்படின்னா நம்ம முதல்ல சொன்ன மாதிரி ஹெக்டேரில் இருக்கிறத வந்து நம்ம வந்து ஏர்ஸுக்கு வந்து மாற்றிக்கிறோம் ஃபஸ்ட்டு. அது மாற்றுறதுக்கு தான் அது இந்த ஃபார்முலா. அதாவது ஹெக்டேரை வந்து 100ஆல் பெருக்கிக்கிறங்க. அதுக்கு பக்கத்தில் உள்ள ஏர்ஸை வந்து கூட்டினீங்க அப்படின்னா அதில் கிடைக்கிற வேல்யூ தான் ஏர்ஸு. இப்போ இந்த இடத்த வந்து சென்ட்டில் கால்குலேட் பண்ணோம் அப்படின்னா அதே மாதிரி தான் ஏர்ஸ் வந்து இதுக்கு ஏர்ஸ் வந்து 1107 ஏர்ஸு இன்டு 2.47 போட்டிங்க அப்படின்னா 2734.29 சென்டு இந்த சிட்டாவில் உள்ள இடத்தினுடைய சென்டு அளவு. அதே மாதிரி சதுரடியில் போடணும் அப்படின்னா அதே மாதிரி தான் சென்டினுடைய அளவு, அதாவது 2734.29 இன்டு 435.56 11,90,947.35 சதுரடி. இது வந்து இடம் கூட இருந்துச்சு அப்படின்னா அதிகமாக சதுரடியில் கால்குலேட் பண்ண மாட்டாங்க. இதனால் நம்ம தெரிஞ்சுக்கிறோம் அப்படிங்கிறதுக்காண்டி தான் இந்த இதை உங்களுக்கு போட்டிருக்கிறேன். ஓகே, அடுத்து வந்து இந்த இடத்த வந்து ஏக்கரில் மாற்றணும் அப்படின்னா 2734.29 சென்ட் டிவைடட் பை 100 போட்டிங்க அப்படின்னா 27.34 வருது. இது என்ன அப்படின்னா இந்த இடத்தினுடைய ஏக்கர் கணக்கில் வந்து 27 ஏக்கர் புள்ளி 34 சென்ட் இருக்குது அப்படிங்கிறது தான் இதனுடைய அளவு. இது ஓரளவு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது புரியலை அப்படின்னா திருப்பி ஒரு பொறுமையாக ஒரு 2-3 தடவை பார்த்தீங்க அப்படின்னால புரிஞ்சிடும். ரொம்ப ஈஸியாக உள்ளது தான். ஒரு 2-3 தடவை பாருங்கள். பார்த்தீங்க அப்படின்னா ஓரளவு உங்களுக்கே ஒரு ஐடியா வரும். அதன் மூலமாக நீங்கள் வந்து ஈஸியாக வந்து கால்குலேட் பண்ணிக்கலாம். ஓகே, அவ்வளோதான். நம்ம சிம்பிளாக இது வந்து நம்ம சிம்பிளாக நமக்கு தெரிஞ்சுக்கிற வேண்டிய ஒரு சில 3 அளவு மட்டும்தான் இதில் சொல்லியிருக்கிறேன். செக் பண்ணி பார்த்துக்கிறேங்க. ஒரு ஏக்கருங்கிறது 4.47 ஏர்ஸு, ஒரு ஏக்கருங்கிறது 3 மா, ஒரு ஏக்கருங்கிறது வந்து 100 சென்டு, ஒரு ஏக்கருங்கிறது வந்து 300 குழி, ஒரு ஏக்கருங்கிறது வந்து 0.405 ஹெக்டேர்ஸ், ஒரு ஹெக்டேருங்கிறது வந்து 2 ஏக்கர் 47 சென்டு சேர்ந்தது தான் ஒரு ஹெக்டேரு. அடுத்து ஒரு ஹெக்டேருங்கிறது வந்து 100 ஏர்ஸு, ஒரு வேலிங்கிறது வந்து 20 மா, ஒரு வேலிங்கிறது 6.17 ஏக்கர். ஒரு சென்ட்டுங்கிறது 435.6 சதுர அடி. ஒரு சென்ட்டுங்கிறது வந்து 3 குழி. ஒரு கிரவுண்டுங்கிறது வந்து 2400 சதுர அடி. ஒரு மாங்கிறது வந்து 100 குழி. ஒரு மாங்கிறது வந்து 33 சென்டு. ஒரு காணிங்கிறது 1.32 ஏக்கர் அப்படிங்கிற அளவு இருக்குது. அதெல்லாம் தெரிஞ்சுக்கிறேங்க. ஓகே, அடுத்து இந்த சிட்டாவில் வந்து நான் ஒன்று சொல்ல மறந்துட்டேன். அது என்ன அப்படின்னா, இந்த உரிமையாளர் பேருக்கு பக்கத்தில் பாருங்க ஒரு சின்ன கட்டமாக தெரியுது. ஜூம் பண்ணி காட்டுறேன். இந்த பாருங்க, ஒரு பாக்ஸ் மாதிரி தெரியுதுல்ல. இது என்ன அப்படின்னா, இதில் வந்து உரிமையாளருடைய ஃபோட்டோ வந்து வரும். அந்த ஃபோட்டோக்குள்ள சிம்பிள் தான் அந்த இது. இது வந்து இன்னும் ஒன்று சரி வர அப்டேட் பண்ணலை. அதை அப்டேட் பண்ணிட்டாங்க அப்படின்னா இந்த இடத்தினுடைய உரிமையாளர் ஃபோட்டோ வந்து இதில் வந்து வந்துடும். அதுக்கான ஆப்ஷன் தான் இந்த பாக்ஸ் மாதிரி உள்ளது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான் இந்த வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த சேனல் என்ன நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ண பார்த்துட்டீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.